எங்களுடைய காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் ராஜேந்திரன் அவர்களுடைய வீடு கிரக கிரக பிரவேசத்துக்காக மற்றும் அவங்களுடைய புதல்வி மஞ்சள் நீராட்டு விழா ஃபங்க்ஷன்ல கலந்துக்கிறதுக்காக இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
பாடி வெளியே வந்து
இந்த நிகழ்ச்சி மிக சிறப்பாக நடந்தது. அவர்களுக்கு எங்களுடைய கேப்டன் சார்பாக, கட்சியின் சார்பாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சிருக்கேன். நீங்க எதுவும் கேள்வி கேட்கணும் கேளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தான், சரிங்களா?
இருபத்தாறு தேர்தல். ஆ சரிங்க மேடம்.
அது வந்து ஆல்ரெடி நம்ம ஒரு கூட்டணியில இருக்கோம், உங்களுக்கு தெரியும். அதனால நிச்சயமாக மகத்தான கூட்டணி அமையும், மாபெரும் வெற்றி பெறும்.
மேம், இப்போது பிஜேபி வந்து அதிமுக சேர்ந்தாக்க நீங்கள் சேருவீங்களா?
அது நம்ம எதுவுமே வந்து ஜோசியம் சொல்ல முடியாது. அவங்க சேருவாங்களா, இவங்க சேருவாங்களா, இது நடக்குமா நடக்காதா, நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுங்க. இன்னும் ஒரு வருஷம் இருக்கு. அந்த ஒரு வருஷம் கழிச்சு யார் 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 கூட சேர்றாங்க, எப்படி கூட்டணி அமைய போகிறது என்பதெல்லாம் இப்ப பிப்ரவரியில இருக்கும். அடுத்த பிப்ரவரி உங்களுக்கு தெளிவாக நாங்க பதில் சொல்லுவோம். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு முழுக்க பாலியல் வன்கொடுமை ரொம்ப ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குங்க. தமிழ்நாடு வந்து நம்ம தலைகுனிவு பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை, சரிங்களா? மாணவி முதல் கொண்டு முதியவர்கள் வரைக்கும் இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. எங்க பார்த்தாலும் டாஸ்மாக், கள்ளச்சாராயம், அது மட்டும் இல்ல கஞ்சா, எங்க பார்த்தாலும் விற்பனை. இதுதான் இந்த பாலியல் வன்கொடுமைக்கு மிக முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. சேலத்துல பார்த்தா டாஸ்மாக் கடையிலேயே கள்ளச்சாராயத்தை விற்கிறாங்க. அதனால இந்த கவர்மெண்ட் என்ன முன்னுதாரணம் காமிக்கிறாங்க அப்படிங்கிறது மக்கள் கேள்வியாக நாங்க கேட்கிறோம். ஏன்னா நம்ம மக்களை வந்து சரியான முறையில வழி நடத்தணும். அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, ஆனா கொடுக்காத வாக்குறுதிகளை நடக்கும்னு சொல்றாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டு நீட்டை ஒழிப்போம்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீட்டை ஒழிக்க முடியலைங்க. முடியாதுன்னு சொல்லி தெரிஞ்சும் அவங்க வந்து இதை வச்சு அரசியல் பண்றாங்க. அதே மாதிரி திருப்பரங்குன்றத்துல நீங்க பாத்தீங்கன்னா இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களும் வந்து சண்டைய நடந்துச்சு. இப்போ நாளைக்கு வந்து தைப்பூசம். தமிழ்நாடு முழுக்க இருக்கின்ற மிக முக்கியமான கடவுள் யாருன்னு நம்ம பார்த்தா முருகர் தான். அதனால இன்னைக்கு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் எந்த பாகுபாடும் இங்க கிடையாதுங்க. பல வருஷமாக எல்லாரும் ஒற்றுமையா சகோதர சகோதரிகளா தான் வாழ்ந்து நிற்கிறோம். இவ்வளவு வருஷம் இல்லாத ஒரு பிரச்சனை இப்ப புதுசா கொண்டு வராங்க. மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தாலே இதேதான், மதத்தை முதல் மதத்தை தூண்டிவிட்டு அரசியல் செய்வது மிக மிக கண்டனத்துக்குரிய ஒரு விஷயம்.
கேப்டன் தான் கள்ளழகரு.
அதனால இதை வந்து நம்ம வந்து ஆரம்பத்திலேயே தடை செஞ்சிடணும்.
கேப்டன் தானே கள்ளழகர்.
இல்லைன்னா இது மிகப்பெரிய ஒரு ஆபாயகரமான ஒரு விஷயமாக போகும். அதனால நிச்சயமாக மதத்தை வச்சு நம்ம
ஏய், இறக்கணும்.
அவர்தான் கள்ளழகர்.
வந்து எந்த வித பாகுபாடும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கக்கூடாதுன்றத இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சொல்றேன்.
கோயிலில் நமக்கு அப்பதான் தெரியும்.
அதே மாதிரி திமுக கொடுத்த வாக்குறுதிகளை மக்களுக்கு நிறைவேற்றணும். இன்னைக்கு டெல்டா பகுதியில எவ்வளவு விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, மீனவர்கள் பாதிக்கப்படுறாங்க. இதுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு இந்த அரசு செய்யணும். ஏன்னா இன்னைக்கு நான் நேரடியா போய் எல்லா விவசாயியும் பார்த்துட்டு வந்தேன்.
ரொம்ப பெரிய அளவுல பாதிப்பாயிருக்குங்க. மிகப்பெரிய வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்கு நம்ம விவசாயிகளுக்கு.
கையா இருக்குங்க, கையா இருக்குது.
எனவே மத்திய அரசை நம்பி இல்லாம மாநில அரசின் நிதியில நமது விவசாய பெருமக்களுக்கு நிவாரணத் தொகையை நமது முதல்வர் அவர்கள் உடனடியாக வழங்கணும்னு சொல்லி நான் கேட்டேன்.
இங்கே செல்லு ஷேடோ வந்து பாருங்க, பாரு, ஷேடோ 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 வந்து பாரு.
ஈரோடு இடைத்தேர்தல் எழுபத்தஞ்சு சதவீதம்
நன்றி. ஆ
நம்ம செல்லு இறங்குப்பா கீழே, நம்ம செல்ல கீழே இறங்கு.
அப்படிங்கும் போது எப்படி
பேச மறையுது இல்லை உனக்கு.
நான் என்ன சொல்றேங்க, ஒரு போட்டிக்களம்னா எதிராளி இருக்கணும். எதிராளியே இல்லாத ஒரு போட்டிக்களம், அது வெற்றினா பெற்றா என்ன, வெற்றி பெறாட்டி ஒண்ணு, எல்லாம் ஒண்ணுதாங்க. ஒரு காம்படிஷன், டஃப் காம்படிஷன் இருந்தாதான் அதுல ஜெயிச்சா அது ஒரு பெரிய வெற்றியை நம்ம கொண்டாட முடியும். அந்த காம்படிஷனே இல்லையே.
இல்ல, மாற்றுக் கட்சி வந்து வாக்களித்த சொல்லியிருக்காங்க.
யார் வாக்களிச்சா? எல்லாரும் சுயேட்சைங்க தான் நின்னாங்க. யார் நின்னா பெரிய கட்சி? அதனால இது வந்து போட்டியே கிடையாது. அதனால இது வந்து ஒரு வெற்றியாக நாங்க கன்சிடர் பண்ணலாம்.
இது வரைக்கும் செய்தியாளர்களை சந்திக்காம
சரிங்களா? நீங்க போங்க, நீங்க போங்க.
விஜய் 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 மேடம் வீட்டுக்குள்ளே இருந்து அரசியல் பண்றாரு.
இருப்பா,
அது இவர் இது வரையும் மக்களை பார்த்து சந்திக்கல,
அதெல்லாம் நான் நிறைய சொல்லியாச்சு.
பேட்டி கொடுத்துருக்காங்க.
நான் நிறைய சொல்லிட்டேங்க விஜய் பத்தி, எல்லா பேட்டிலையும் சொல்லியிருக்கேன். அதுதான் என் பதில். அதனால அதை பத்தி மறுபடியும் மறுபடியும் பேச சரிங்களா?
அதெல்லாம் எதுவும் தேவையில்ல. அவரு.
நன்றி.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.